காவியம் பாடவா காதலே.
ஏ டோப்பமண்டே, நீ எப்போ வந்தா?
ஏன் கேக்கா?
இல்லை வரமாட்டேன்னு சொன்னியே, எப்போ வந்தா?
நான் ஒன்றும் வரமாட்டேன்னு சொல்லல, எனக்கு உடம்பு சரியில்லை, காலையில் வரேன்னு தான் சொன்னேன்.
நானும் காலைல வரேன்னு சொன்னேன். அத்தை யாசி என்னைய கூட்டிகிட்டு வந்துட்டவ. ஆனால் உன்னைய மட்டும் விட்டுட்டாவளே.
எனக்கு உண்மையாகவே உடம்பு சரியில்லை. உன்னை மாதிரி நடிச்சுக்கிட்டு சும்மாவே ரூமில் படுத்து கிடக்கல.
டோப்பமண்டை, நான் எங்கே நடிச்சுக்கிட்டு இருந்தேன்? நானும் ராத்திரி முழுக்க நம்ம வீட்டிலே தங்கிட்டு காலையிலே வரலாமேன்னு தான் சொன்னேன். ஆனால் அத்தை என்னை மட்டும் விடவே இல்லை, கேட்கவும் இல்லை நான் சொன்னதெல்லாம். உன்னை மட்டும் விட்டுட்டாவ. நல்லா வீட்டில் தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு அழகாக ரெடியாகி வந்திருக்கா. நான் இங்கே ராத்திரி முழுக்க ஒழுங்கா தூங்கவே இல்லை.
ஏன் மண்டபத்தில் நீ தான் சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தியோ?
இல்லை டோப்பமண்ட, பச்சை கிளிகிட்ட கதை விட்டுக்கிட்டு இருந்தேன். அவளுக்கு நானும் அனுஷ்கா வந்தான் துணைக்கு இருந்தோம்.
ஆமாம், பெரிய வேலை தான். நல்லா ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டு தூங்காம இருந்தேன்னு சொல்லு. கதை உடைய கதை.
இல்லை டோப்பம்ட, நான் அந்த வீட்டுக்கு மூத்த மருமகள்ல, அதனால தான் அத்தை என்ன சொன்னாலும் கேட்கேன். உன்னை மாதிரிலாம் திமிரா நான் வரமாட்டேன் அப்படிலாம் சொல்ல முடியல.
ஓஹோ, அப்ப நான் திமிரா இருக்கணும். இங்க பார், நீ ஒன்றும் அந்த வீட்டுக்கு மூத்த மருமக கிடையாது. நான் தான் அந்த வீட்டுக்கு மூத்த மருமக. சும்மா என்னமோ பொறுப்பா இருக்க மாதிரி நான் தான் மூத்த மருமக, நான் தான் மூத்த மருமகன்னு பீத்திக்கிட்டு அலையாத. நான் அந்த வீட்டுக்காக எவ்வளோ உழைச்சிருக்கேன், எவ்வளோ பொறுப்பா இருக்கேன்னு அத்தையை கேட்டு பாரு, அவியிலே சொல்லுவாவே. நேற்று எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால வரல. இன்னைக்கு காலையில கிளம்பி ரெடியாகி வந்துட்டேன். ரொம்ப தான் சீனு காட்டிக்கிட்டு இருக்கா.
சரி டோப்பம்ட, உனக்கு உடம்புக்கு என்ன செய்யுது?
ஏதோ செய்து. நேற்று கேட்டியோ?
இல்லை அதான் இப்போ கேட்கல சொல்லலாம்.
சொல்ல முடியாது.
டோப்பமண்ட ரொம்ப தான் ஓவராக போய்கிட்டு இருக்கா. ஏன் என்ன செய்யுதுன்னு கேட்டால் சொல்ல மாட்டியோ?
உனக்கு திடீர்னு மண்டபத்தில் வந்து அக்கறை கொப்பளிக்கும், நான் சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? எனக்கு வேலை இருக்கு.
அப்படி என்ன வேலை? நீ தான் மாப்பிள்ளைக்கு பதிலாக தாலி கட்ட போறியோ?
ஆ, ஐயருக்கு பதிலாக மந்திரம் சொல்ல போறேன். ஓடி பேர், என் கண்ணு முன்னாடி நிக்காத.
ரொம்ப தான் பண்ணுறா, நான் போறேன். ஒரு மூத்த மருமகளை பொறுப்பா இருக்கணுமே, நீ என்ன செய்யுதுன்னு கேட்டா என்ன பதில் சொல்லியா? இவ்வளோலாம் நான் போய் கேட்டது தான் தப்பு.
நேற்று நான் உடம்பு சரியில்லாம படுத்து கிடந்தேன். எங்க இவ்வளோ போய் கேட்டாச்சுன்னா எதுவும் செஞ்சு கொடுக்கணுமோன்னு பயந்துக்கிட்டு ஓடி வந்துட்டா. இப்போ இங்க வந்த பிறகு என்ன செய்து யாச்சுன்னு நலன் விசாரிச்சுக்கிட்டு இருக்கா. இவட்ட நான் இப்போ சொல்லல முடியாது போல்க. இவ என்னைக்காவது படுத்து கிடப்பால, அன்னைக்கு பாத்துக்கிறி. என்னது இது, மறுபடியும் தலை சுத்தின மாதிரியே இருக்கு. இவ்வளோ நேரம் கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏன் மருந்து குடிச்சு வர திரும்பவும் சுத்துது? வாந்தி வர மாதிரியே இருக்கு. ஏன் இப்படி இருக்கு? என்னாச்சு எனக்கு? ஏன் இப்படி வருது? அம்மா கிட்ட போய் சொல்லலாமா வேண்டாமா? நான் நல்லா இருக்கேன்னு ஆனந்த் சந்தோஷமா இருந்தாரு. இப்போ இப்படி போய் சொன்னாச்சுன்னு வருத்தப்படுவாரே. ஏ ஏ ஏ
சரோ,
ஏ ஏ.
சரோ, என்னாச்சு சரோ? சரோமா, என்னமாச்சு?
ஆனந்த், வாந்தி வாந்தியா வருது. எனக்கு ஒரு மாதிரி மயக்கமா வருது ஆனந்த். என்னால நிக்கவே முடியல. நம்ம வீட்டுக்கு போமா ஆனந்த்?
என்னாச்சு சரோ? நீ இப்படிலாம் இருக்க மாட்டியே. சரோ, சரோ, என்னாச்சு சரோ? எழுந்துரு சரோ, கண்ணை முழிச்சு நீ பாரு சரோ. சரோ, உனக்கு என்னாச்சு?
என்னாச்சு சரோஜா?
ஆனந்த் இப்படி தூக்கிட்டு போறா? என்னது இது, கக்கி போட்டிருக்கா? வாயில எடுத்திருக்கும் போல்கே. கல்யாண மண்டபத்துல நிறைய தின்றுப்பா போல இருக்கு, அதான் இப்படி கக்கி வச்சுட்டே போறா. இதை இப்ப யாரு சுத்தம் பண்ணுவா? இவ மாமியார் எங்க இருக்கு? அதுகிட்ட போய் சொல்லுவோம்.
முகூர்த்தத்துக்கு நாளியாவது பொண்ணையும் மாப்பிள்ளையும் அழைச்சிட்டு வாங்கோ.
கல்யாண பொண்ணு ஐயர் உன்னைய தான் கூப்பிடுறாங்க, வா போலாம். அனுஷ்கா, மாதவன் வந்திருப்பாரா? மாப்பிள்ளையும் தானே சேர்த்து கூப்பிட்டுருக்காங்க. ம், சரி, அவர் முதலில் செல்லட்டும், பிறகு நாம் செல்வோம். ஏன் பச்சைக்கிளி, அதான் நீ ரெடி ஆயிட்டல? இல்ல அனுஷ்கா, அவர் முதலில் செல்லட்டும். அவர் மணமேடையில் உட்கார்ந்திருப்பார். அதற்கு பிறகு நான் மெல்ல நடந்து சென்றால் அவர் என்னை பார்ப்பார், நான் அவரை பார்ப்பேன். ம் அவர் என்னை பார்த்து சிரிப்பார், நானும் அவரை பார்த்து சிரிப்பேன். ம் அப்புறம் இருவரும் ஒன்றாக சென்றால் அந்த அனுபவம் கிடைக்காதல்லவா? ம் சரி சரி, இங்கேயே இரு, நான் போயிட்டு மாப்பிள்ளை மேடையில் வந்து உட்கார்ந்துட்டாரான்னு பார்த்துட்டு வரேன். ம் சரி அனுஷ்கா. மாதவன் இன்று என்ன கலரில் ட்ரெஸ் போட்டு வந்திருப்பார்? ஐயையோ மக்கு மட சாம்பிராணி, ஒன்றாக தானே சென்று ட்ரெஸ் எடுத்தோம், இப்படியா மறப்பது? மாதவன் வேட்டி சட்டில் தான் வருவார். அவர் சாதாரணமாக உடை அணிந்தாலே பிரமாதமாக இருக்கும். இன்று மாப்பிள்ளை மாதிரி உடை அணிந்திருப்பார். பார்க்க மிகவும் பிரமாதமாக இருப்பார் என்று நினைக்கிறேன். இந்த நாளுக்காக தானே இருவரும் காத்து கொண்டிருந்தோம். எனக்காக ஒரு ராஜகுமாரன் பிறந்திருப்பான் என்று எனக்கு தெரியும். எப்பொழுது அவனை பார்ப்பேன் என்று காத்து கொண்டிருந்தேன். அவரை ஒரு நாள் பார்த்தேன். பார்த்த என் ராஜகுமாரனுக்கு என்னையவே பிடித்து விட்டது. இன்று நாங்கள் ஒன்று சேர போகிறோம். இந்த நல்ல நாளுக்காக எவ்வளவு நாள் தவம் இருந்தாலும் சந்தோஷம்தான். பச்சைக்கிளி. என்ன அனுஷ்கா, மாதவன் வந்து விட்டாரா? ம் வந்துட்டாரு பச்சைக்கிளி. வா போல, அவனையே கூட்டிட்டு வர சொன்னாங்க. அப்படியா? மாதவன் எப்படி இருக்கிறார்? இது வரைக்கும் எப்படி இருந்தாரோ அப்படியே தான் இருக்காரு, ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. வா பச்சைக்கிளி போலாம். ம் சரி அனுஷ்கா. சாமந்தி, பொண்ணு மாப்பிள்ளைய கூப்பிட்டுட்டாவே, இப்ப தாலி கட்டிடுவா, வாங்க போவோம். ம் சரி சம்மந்தி. அகிலாண்டம்மா இங்கதான் இருக்கீங்களோ? சரோஜம்மா நீங்களும் இங்கதான் இருக்கீங்களோ? நல்ல வேளை ரெண்டு பேரும் ஒண்ணா நிக்கிறிய. என்ன சில்பா, என்ன வேணும்? அகிலாண்டம்மா, உங்க மருமக இருக்காளே, அதான் சரோஜா. ஆமா, அவளுக்கு என்ன? அவ என்னத்த தின்னான்னு தெரியல. அங்க வாயால எடுத்துக்கிட்டு நின்னா. என்னது, என் பிள்ளை வாயால எடுத்துட்டு கிடக்கலா? எங்க ஷில்பா? சரோஜம்மா, அவ வாயால எடுத்துக்கிட்டு நின்னாளா? உங்க மருமகன் வந்தான், உடனே அவன் மேல மயங்கி விழுந்துட்டா. என்னது, என் பிள்ளை மயங்கி விழுந்துட்டாளா? ஆமா சரோஜம்மா, ஆனந்த தம்பி தான் உடனே தூக்கிக்கிட்டு ஓடுனாரு. எங்க ஷில்பா, என் பிள்ளை எங்க? ஏற்கனவே அவ தலை சுத்துன்னு தான் சொல்லிட்டு இருந்தா, நான் மருந்து வச்சு கொடுத்து தான் கூட்டிட்டு வந்தேன். இப்போ என்ன வாந்தி மயக்கம்னு சொல்றியே? ஆமா சரோஜம்மா, ஆனந்த தம்பி தான் தூக்கிட்டு போனாரு. போறத பார்த்தா ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போவாரோ என்னமோன்னு நினைச்சுக்கிட்டு வாரேன். என்னது, ஆஸ்பத்திரிக்கா? அப்படி அவளுக்கு என்ன பிரச்சனை வந்துட்டு? சம்மந்தி, அதான் ஷில்பா சொல்றல்ல, வாயால எடுத்தாலும் மயங்கி விழுந்துட்டால, என் பிள்ளைக்கு என்னாச்சோ தெரியலையே. சம்மந்தி, மாப்பிள்ளை எந்த ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனாவ? எனக்கும் தெரியலையே, இப்ப தான் ஷில்பா சொன்ன பிறகு எனக்கு தெரியும். வாந்தி எடுக்க அளவுக்கு அவளுக்கு என்ன நடந்துன்னு தெரியலையே. ஏக்கா, மண்டபத்துல எதையாவது சாப்பிட்டிருப்பா. இல்ல இல்ல, என் பிள்ளை எதுவுமே சாப்பிடவே இல்ல. ஏற்கனவே தலை சுத்துன்னு சொல்லிட்டு இருந்தா, அதுக்கு மருந்து வச்சு கொடுத்து தான் கூட்டிட்டு வந்தேன். பிள்ளை வேற எதுவுமே சாப்பிடவே இல்லையே. இப்போ மறுபடியும் வாயால் எடுக்கானா என்ன அர்த்தம்? சம்மந்தி, எனக்கு என்னவோ ரொம்ப பயமா இருக்கு. நீங்களும் வாரியெல்லாம் போய் பார்ப்போம். கல்யாணத்தை விட்டுட்டு எப்படி அங்க போவ? ஒரு போன போட்டு கேட்கல, இருங்க. ஐயோ, அதெல்லாம் முடியாது சம்மந்தி. என் மகளுக்கு என்னாச்சும் ஏதாச்சும் தெரியல, எனக்கு பயமா இருக்கு சம்மந்தி. நான் இப்பவே போய் பார்க்க போறேன். சம்மந்தி, அதெல்லாம் ஒண்ணும் இருக்காது. இங்கனதான் ஏதாவது ரூம்ல படுத்து கிடப்பா. இல்ல இல்ல அகிலாண்டேஸ்வரி அக்கா, உங்க மகன் வாசல் வழியா வெளியே தான் தூக்கிட்டு போனான். பாத்தீங்களா சம்மந்தி, மாப்பிள்ளைய மகளை ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூட்டிட்டு போயிருக்காவ. வீட்டில் வச்சே சொல்லிட்டு தான் இருந்தாவ சம்மந்தி, ஹாஸ்பிட்டல் போவோம் ஹாஸ்பிட்டல் போவோன்னு. நான் தான் மருந்து குடிச்சா கேட்டுறேன்னு சொல்லி கொடுத்து கூட்டிட்டு வந்தேன். இப்போ என்னாச்சும் ஏதாச்சும் தெரியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் போய் என் பிள்ளைய பார்க்க போறேன் சம்மந்தி. ராணி அக்கா கிட்ட நான் எதுவும் சொல்லல, நீங்க கொஞ்சம் சொல்லிருங்க. எதுக்கு இப்படி கல்யாணத்துக்கு வந்துட்டு அவசர அவசரமா ஓடணும்? என்ன கொஞ்ச நேரம் இருங்க, தாலி கட்டிடுவாவ. இருந்து பார்த்துட்டு ராணி கிட்ட சொல்லிட்டு கிளம்புங்க. இல்ல சம்மந்தி, உங்களுக்கு எதை நினைச்சாலும் கஷ்டம் இல்ல. அங்க மயக்கத்துல கிடக்குது என் பிள்ளை தானே, எனக்கு தான் பதறுது. நான் போய் என்ன ஏதுன்னு பார்க்க நீங்க கொஞ்சம் ராணி அக்கா கிட்ட சொல்லிருங்க. சரி சரி. என்னமோ இவியலுக்கு தான் பாசம் இருக்க மாதிரி ஓடுவாவ, நம்மளுக்கு மட்டும் என்ன பாசம் இல்லையாங்க? அந்த கோமரி பித்து வாந்தி எடுத்திருப்பா, அதுக்கு பயந்துகிட்டு இந்த அம்மாவும் ஓடுது. நம்மளும் அதுக்கு பயந்துட்டு ஓட முடியுமா? ஒரு விசேஷத்துக்கு புறப்பட்டு வந்தாச்சு, அது முடியிற வரையும் இருந்து பார்க்கறது தானே நல்லது. ஆமா அகிலாண்டக்கா, அவ ஏதாவது நிறைய இருப்பா. அதான் இப்படி வாந்தி எடுத்துட்டு மயங்கி விழுந்துட்டான்னு நினைக்கேன். அதான் என்ன பந்தி வைக்கல, என்ன தின்றுப்பா? வாசல்ல தான் பாப்கார்ன் ஐஸ்கிரீம்லாம் இருக்குதுல்ல, அத வாங்கி நல்லா தின்றுப்பாளா இருக்கும். ஏற்கனவே தலை சுத்துல கிடந்தால, அதான் இதை தின்ன உடனே ஒத்துக்கிடாம வாந்தி எடுத்துட்டா. இருக்கும் இருக்கும், இந்த பாவாடி இருக்கு, வராமலே வீட்லயே படுத்து கிடந்திருக்கலாம். வந்தும் தொல்லையாதான் இருக்கு, வராம இருந்தாலும் தொல்லையாதான் இருக்கு. இதுக்கு வீட்லயே இருந்திருக்கலாம். எதுக்குதான் நம்மள வந்து பாடா படுத்தியாள்வலோ? நிம்மதியா கல்யாணத்தை பார்க்க முடியுமா? இப்போ அவ ஆட்டக்காரி அவளை பார்க்கறதுக்கு ஓடி போயிட்டா. நான் போவையிலன்னா கல் நெஞ்சுக்காரி பாழுவேன். இப்போ கல்யாணம் முடிஞ்ச உடனே சோத்த கூட திங்காம அவளை பார்க்க தான் ஓடணும். ஒரு நாள் எனக்கு வீட்ல இருந்தாலும் நிம்மதி கிடையாது, வெளியே வந்தாலும் நிம்மதி கிடையாது. நிம்மதியத்த பொழப்பாதான் போச்சு. ஷில்பா, என்ன ஓனர்மா நீ இங்கன்னு பேசிட்டு நிக்கியே? தாலி கட்ட போறவ வரல? வரணும்க்கா, இங்க ஒரு பிரச்சனை ஆயி போச்சு. பிரச்சனையா? என்னாச்சு? அதான் நம்ம சரோஜா இருக்கால, இவிய மருமகா, அவ வாந்தி எடுத்துட்டு கிடந்தாக்கா. அவ புருஷங்காரன் தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போறான். என்ன சொல்லிய ஷில்பா, வாந்தி எடுத்துட்டு கிடந்தாளா? என்னாச்சு, என்ன பிரச்சனை அவளுக்கு? அவளுக்கு என்ன, நேரத்துல இருந்து தலை சுத்துன்னு அந்த ஆளை படுத்து கிடந்தா. இப்ப சொத்த நேரத்துக்கு முன்னாடி தான் மண்டபத்துக்கு வந்தா பாத்துக்க. அதுக்குள்ள மறுபடியும் உடம்புக்கு சரியில்லாம போயிட்டு போல. அதான் என் மகன் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடியான். இதே மாப்பிள்ளை வீட்டுக்காரவி கிட்டலாம் சொல்லிட்டு நிக்காதங்க. பிறவு கல்யாணத்துல ஏதாவது அபசகுணம்னு பேச போறாவ. ஓனர்மா, சரோஜா மயங்கி விழுந்ததுக்கு எதுக்கு அப்படி பேச போறவ? ஒரு சமயம் சரோஜா மாசமா இருப்பாளோ? என்ன சொல்ற ரோசாப்பு, மாசமா இருப்பாளா? இல்ல ஓனர்மா, தலை சுத்துது வாந்தி எடுக்காங்கிறீங்களா, அதான் மாசமா இருப்பாளோன்னு கேட்டேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ரோசாப்பு. ரெண்டு கோமரிக்கும் கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷத்துக்கு மேல ஆகுது. இப்படிதான் வாந்தி பண்ணிட்டு கிடக்காளுவ. ஆனா ஒரு விசேஷமும் இல்ல. இப்பயும் ஒண்ணும் இருக்காது, பித்த வாந்தியா தான் இருக்கும். இல்ல ஓனர்மா, ஒரு சமயம் அப்படி இருந்தாலும் இருக்கும்ல. அப்படி மட்டும் இருந்துட்டுனா ஒரு கிலோ லட்டு வாங்கிட்டு வந்து உனக்கு தான் முதல்ல தருவேன். <laughs> அப்படியா? ஆமா ரோசாப்பு, ஒருத்தியும் ஒரு நல்ல விஷயத்தையும் சொல்லலேன்னு நானும் கவலைப்பட்டு தான் கிடக்கேன். நடந்துட்டுனா எனக்கும் சந்தோஷம் தான். சரி வாங்கங்க, கல்யாணத்தை போய் பாப்போம். ஆ சரி ஓனர்மா.
ஐயோ, என் பொண்டாட்டிக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. என் சாரோ மயங்கி கிடக்க, என்னை எட்டி கூட பார்க்க மாட்டேங்காளே. ஏற்கனவே உடம்புக்கு முடியல முடியல, நான் எங்க அம்மையால தான் கல்யாணத்துக்கு கூட்டிட்டு போனேன். இப்போ அவளுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.